என் செல்ல குழந்தையே, நாளைய விடியல் பேரதிர்ஷ்டத்தினுடைய விடியல். சனி மகா பிரதோஷம் ஆவணி மாதத்தினுடைய முதல் நாளில் வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கி வாழ்க்கையில் சந்தோஷத்தை மட்டுமே வழங்கக்கூடிய அதி அற்புதமான ஒரு வழிபாட்டு காலம் என்று சொல்வோமானால் அதுதான் பிரதோஷ காலம். சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டு தேவர்களை காத்து அருள் செய்து ஆனந்த நடனமாடிய வேளைதான் பிரதோஷ காலம். நந்தியினுடைய இரு கொம்புகளுக்கு இடையே சிவபெருமான் நடனமாடியதாக சொல்லப்படுவதால் தான் நந்தியினுடைய கொம்புகளுக்கு இடையில் சிவபெருமானை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. என் பிள்ளையே, ஜாதகத்தில் எந்த கிரகம் சரியில்லை என்றாலும், எந்த திசை நடந்தாலும் சரி, வாழ்வில் என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி, பிரதோஷத்தன்று சிவன் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவாயானால் அனைத்துமே நீங்கிவிடும். சனி கிழமையில் வரும் சனி பிரதோஷத்தன்று விரதம் இருந்து திவ சிவ தரிசனம் நீ செய்வாயானால் அனைத்து விதமான பாவங்களும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். சிவநாமங்களை சொல்லி நீ வழிபடும் பொழுது சிவபெருமானினுடைய அருள் உனக்கு முழுமையாக கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, சிவபெருமானுக்கு உகந்த அஷ்ட விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதம். ஒவ்வொரு மாதமும் திரையோதசி திதியை சிவ வழிபாட்டிற்குரியதாக சொல்கின்றோம். திரையோதசி திதியில் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலத்தை பிரதோஷ காலம் என்று சொல்வோம். சிவபெருமானின் அருளை முழுமையாக பெற வேண்டும் என்கின்றவர்கள் பிரதோஷத்தன்று விரதமிருந்து வழிபட்டாலே போதும். பிரதோஷ விரதம் மிகவும் சிறப்பானது என்றாலும் ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் சில கிழமைகளில் வரும் பொழுது அது கூடுதலான சிறப்பு. அதுபோலத்தான் பிரதோஷங்களில் திங்கள் கிழமையில் வரும் சோமவார பிரதோஷமும் சனி கிழமையில் வரும் சனி பிரதோஷமும் மிகவும் விசேஷமானது. அதிலும் சனி கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் என சிறப்பித்து சொல்கின்றோம். ஒரு சனி மகா பிரதோஷத்தன்று விரதம் இருந்து சிவபெருமானை நீ வழிபடுவாயானால் ஐந்து ஆண்டுகள் சிவபெருமானினுடைய கோவிலுக்கு சென்று நீ வழிபட்ட பலன்களை உனக்கு பெற்றுக்கொள்ள முடியும். சனி பிரதோஷத்தன்று சிவபெருமானையும் சனீஸ்வரனையும் விரதம் இருந்து வழிபட்டால் கிரகதோஷங்கள், சனியால் ஏற்படும் பாதிப்புகள் அனைத்துமே நீங்கிவிடும். என் பிள்ளையே, இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த சனி மகா பிரதோஷமானது நாளை ஆவணி மாதத்தினுடைய முதலாவது நாளில் வந்திருக்கின்றது. அதனால் என் பிள்ளை, இந்த நாள் முழுவதும் நீ சிவபெருமானை வழிபட்டும் சனீஸ்வரனை வழிபட்டும் நந்தி பகவானை வழிபட்டும் உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொள்ள வேண்டும்.
அதிகாலையில் எழுந்து நீராடி நெற்றியில் திருநீறு பூசிக்கொண்டு சிவநாமங்களை உச்சரித்தபடி இருக்க வேண்டும். பகல் முழுவதும் தண்ணீர் மட்டும் குடித்து விரதம் இருக்க வேண்டும். முழுவதும் உபவாசமாக இருக்க முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். மாலையில் அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வழிபட்டு அதற்கு தரக்கூடிய அங்கு பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு அந்த விரதத்தை நீ நிறைவு செய்ய வேண்டும். என் பிள்ளையே, இந்த பேரதிர்ஷ்ட நாளில் ஐந்து பொருட்களை சிவன் கோவிலில் நடக்கும் பிரதோஷ பூஜைக்கு நீ வாங்கி கொடுத்தால் கேட்ட வரங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்கும். நீ நினைத்தது எல்லாம் நடக்கும். குடும்பத்தில் செழிப்பு அதிகமாக பெருகும். பிரதோஷத்தின் போது நந்திக்கும் நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு நீ வாங்கி கொடுக்க வேண்டிய பொருட்கள் என்னவெல்லாம் தெரியுமா? இளநீர், பசும்பால் மற்றும் தயிர் இந்த மூன்றையும் வாங்கி கொடுக்கலாம். இந்த பொருட்களால் நந்தி தேவருக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அவரின் உடல் எப்படி குளிருமோ அதேபோல் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் துயரங்கள் நீங்கி உன் வாழ்க்கை செழிப்படையும். அதற்கு பிறகு நந்திக்கும் சிவனுக்கும் நடக்கும் அர்ச்சனைக்கு வில்வம் வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகம் அலங்காரங்கள் முடிந்த பிறகு சிவபெருமானுக்கு அணிவிக்க தாமரை பூ வாங்கி கொடுக்கலாம். ஆக மொத்தம் ஐந்து பொருட்கள் என்னவென்று தெரிந்து கொண்டாயல்லவா? இளநீர், பசும்பால், தயிர், வில்வம் மற்றும் தாமரைப்பூ. இந்த ஐந்து பொருட்களில் உன்னால் என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுத்து விடு. பொதுவாக தாமரை பூவானது சிவபெருமானுக்கு விருப்பமான மலர்களுள் ஒன்று. சிவனுக்கு தாமரை பூவினை படைத்து நீ வழிபடுவாயானால் வேண்டிய வரங்களை அவர் உனக்கு அள்ளி கொடுப்பார். அதுவும் சனி பிரதோஷத்தன்று சிவனுக்கு தாமரை படைத்து வழிபட்டால் நீ வேண்டிய வரங்கள் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். ஒரு சனி பிரதோஷ விரதம் மற்றும் வழிபாட்டு முறைகளை முறையாக கடைபிடித்தால் நூற்றி இருபது சனி பிரதோஷ விரதம் இருந்த பலன் உனக்கு கிடைக்கும். இந்த ஐந்து பொருட்களையும் வாங்கி கொடுக்க முடியவில்லை என்றாலும் ஏதாவது ஒன்றை வாங்கி கொடுத்து சிவபெருமானின் அன்பையும் அருளையும் என் பிள்ளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற எத்தனையோ விஷயங்களுள் இன்று நான் உனக்கு சொல்லி இருக்கின்ற விஷயங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். உன் வாழ்க்கையில் உனக்கு இந்த நேரத்தில் நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் உன்னுடைய மனதிற்குள் பதிய வைத்து கொண்டு உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை பற்றி மட்டுமே நீ சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும். எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நினைத்தாயோ அடுத்த நொடியே உன் வாழ்க்கையில் தெய்வத்திடமிருந்து ஏதாவது ஒரு செய்தி கிடைத்துவிடும். நீ கஷ்டத்தில் துவண்டு போய் நிற்கும் பொழுதெல்லாம் தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருந்து உன்னுடைய கஷ்டங்களில் உனக்கு பங்கெடுத்து கொண்டு உனக்கான நல்ல விஷயங்களை சொல்லித் தருவார்கள் என்பதனை நீ மறக்க கூடாது. இத்தனை காலமும் என் பிள்ளை நீ கடந்து வந்த வேதனைகளில் இருந்து மீண்டு வருவதற்கான அதிசக்தி வாய்ந்த நாள்தான் நாளைய ஆவணி மாதத்தினுடைய முதல் நாள் சனி மகா பிரதோஷம் நாள். என் பிள்ளையே, உனக்கு கிடைக்கின்ற மிகவும் அதிசக்தி வாய்ந்த அற்புத நாட்களுள் இந்த நாளும் ஒன்று என்பதனை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கை என்னவெல்லாம் உனக்கு தர நினைக்கின்றதோ அதையெல்லாம் சரியாக நீ பெற்றுக்கொண்டால் போதும். என்றுமே இந்த நிலை தொடரும் என்று எண்ணாதே. இந்த நிலை மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு நீங்கி நல்லது நடக்க வேண்டும். தெய்வ தரிசனம் சரியாக செய்பவர்களுக்கும் மனதார தெய்வத்தை வணங்க முடியவில்லை என்றாலும் வீட்டிலிருந்து கொண்டே அவர்களை பற்றி யோசிப்பவர்களுக்கும் நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எல்லாவற்றிற்கும் மூத்தவரான உற்சவரான சிவபெருமானை வணங்கி என் பிள்ளை உன்னுடைய வேண்டுதலை நீ நிறைவேற்றி கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷங்கள் நடக்க வேண்டும் என்று இந்த வராகியானவள் முழுமையாக மனதிற்குள் எண்ணிக்கொண்டுதான் உனக்கு இந்த விஷயத்தை சொல்லி இருக்கின்றேன். சனி மகா பிரதோஷ நாளில் இவரை வணங்கி என் பிள்ளை உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றிக்கொள். இந்த ஐந்து பொருட்களுள் ஏதேனும் ஒரு பொருட்களையாவது நிச்சயமாக உன்னால் வாங்கி கொடுக்க முடியும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. உன்னால் முடியாதது என்று இங்கு எதுவும் இல்லை. என் பிள்ளை நினைத்து விட்டால் இங்கு செய்ய முடியாது, இங்கு சாதிக்க முடியாது என்ற விஷயம் எதுவும் கிடையாது. அதனால் இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற நல்ல நேரத்தை, தெய்வத்திற்கு உகந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ள இன்று இரவை நீ கடந்து வா. நாளைய விடியலில் உனக்கான வெற்றி செய்தி ஒன்றினை இந்த வராகியானவள் சிவபெருமானின் அருளை உனக்கு பெற்று கொடுப்பதன் மூலமாக முழுமையாக உன் வாழ்க்கையில் தர காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நல்லது அவ்வளவு எளிதாக யார் வாழ்க்கையிலும் நடந்து விடாது. நல்ல விஷயங்கள் யார் வாழ்க்கையையும் சட்டென்று மாற்றம் கொடுத்து விடாது. ஆனால் நீண்ட நாள் வேண்டுதல்கள், பல நாள் விருப்பங்கள் எல்லாம் திடீரென்று ஒரு நாள் நீ எதிர்பாராத நேரத்தில் உனக்கான திருப்பங்களை கொடுக்கும். அப்பேற்பட்ட திருப்பங்களை பெற்றுக்கொள்வதற்கு என் பிள்ளை நீ தயாராகி விட்டாய் என்பதனை புரிந்து கொண்டு சிவபெருமானையும் நந்தி தேவரையும் சனி பகவானையும் வழிபட வேண்டிய ஒரே நாள் உனக்கு கிடைத்திருக்கும் பொழுது இதனை தவற விடாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் என் பிள்ளை நீ தயாராக இருந்தால் போதும். என்றென்றைக்கும் இந்த வராகி உன்னோடு இருந்து உனக்கான நன்மைகளை எல்லாம் வழிநடத்தி கொண்டே இருப்பேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டுமோ அதையெல்லாம் நான் முன்னின்று நடத்தி காட்டுவேன். என்னை தவிர்த்து விடாதே. அம்மா எப்பொழுதும் தேடி வருகிறாள் என்று சொல்லி என்னை நீ உதாசீனம் செய்து விடாதே. நான் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் நடத்தி கொடுக்க காத்து கொண்டிருக்கும் நேரம் என்னை நீ உதாசீனம் செய்துவிட்டால் நடக்கின்ற சில நல்ல விஷயங்கள் கூட உனக்கு தெரியாமல் போய்விடும். நாளை நீ செய்ய போகின்ற இந்த ஐந்து பொருட்களையும் நீ கோவிலுக்கு கொடுக்கும் பொழுது சட்டென்று உன் மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய மாறுதல் பிறக்கும். சட்டென்று உன் வாழ்க்கையில் சில திருப்பங்கள் நடக்கும். அது மட்டுமல்ல, இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனையும் நீயே உணர்ந்து கொள்வாய். எல்லாமும் நல்லபடியாக மாற நாளைய விடியலை சந்தோஷமாக எதிர்கொள்ள தொடங்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.